அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். நம்ம எல்லாரையுமே ஒரு முக்கியமான வேலைக்காக இங்கே இறைவன் ஒன்று கூட்டியிருக்கிறான். திடீரென்று ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வு ஒரு பெண்கள் மாநாட்டை போல இவ்வளவு சிறப்பாக இறைவனுடைய இல்லத்தில் ஒருங்கிணைக்கப்படும் என்றால் அது நிச்சயமாக இறைவனுடைய நேரடியான உதவி என்பதை நாம் நன்றாக விளங்கிக் கொள்ள முடியும். வெறும் சபரிமாலாவாக இருக்கும்போதும் பாலியல் வன்கொடுமைக்கு எதிரான பிரச்சாரங்களை நான் முன்னெடுத்திருந்தேன். பெண் விடுதலைக்காக ஒரு கட்சியை தொடங்கி அதற்கான வேலையை செய்ய வேண்டும் என்று பெண் விடுதலை கட்சி என்று தொடங்கி அதற்கான பணிகளை செய்து கொண்டிருந்தேன். பெண்களை தலைமையாக கொண்டு ஒவ்வொரு தெருவிலும் இருக்கக்கூடிய பெண்களுக்கான பிரச்சனைகளை அவங்களே தீர்க்கக்கூடியவங்களாக வரணும் அப்படிங்கிறதுல ஒரு பெரிய விழிப்புணர்வை பரப்பணும்னு வெறும் சபரிமாலாவாக இருக்கும்போதே என்னுடைய இந்த ஓட்டங்கள் இருந்து கொண்டே தான் இருந்துச்சு. ஆனால் ஃபாத்திமா சபரிமாலாவாக ஆனதுக்கு பிறகு என்னுடைய இந்த பிரச்சாரம், என்னுடைய இந்த பரப்புரைகள் இது எல்லாமே முழுமையானவையாக மாறி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, வெறும் சபரிமாலாவாக இருக்கும்போது எனக்கு யாரும் தீர்வையோ சட்டங்களையோ தரலை. ஃபாத்திமா சபரிமாலாவாக ஆனதுக்கு பிறகு எனக்கு தீர்வு கிடைக்கப்பட்டிருக்கிறது. பாலியல் வன்கொடுமையா, அவனுடைய உடல்ல தலை இருக்க தேவையில்லை. விபச்சாரமா, அவனுடைய உடல்ல உயிர் இருக்க தேவையில்லை. கல்லால் அடித்துக் கொள்ளுங்கள். வரதட்சணை பிரச்சனையா, மகர். எனக்கு இன்றைக்கு பெண் விடுதலை சார்ந்து பேசுவதற்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் சொல்வதற்கும் அது சார்ந்த பரப்புரைகளுக்கும் எனக்கு தீர்வுகள், சொல்யூஷன்ஸ் கிடைச்சிருக்கு. சொல்யூஷன் கிடைக்காம இருந்த போது பரப்புரை செய்து கொண்டிருந்தேன். ஆனால் என் மனம் பரிதவிப்பிலேயே இருந்தது, என்ன செய்யறதுன்னு தெரியலையே. எனக்கு இஸ்லாம் கிடைச்ச பிறகு என்னுடைய பரப்புரையில் எனக்கு நிம்மதி கிடைக்கிறது. காரணம், நாங்கள் உயிரினும் மேலாக நேசிக்கும் எங்கள் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அதற்கான தீர்வுகளை தந்துவிட்டார்கள். சுபஹானல்லாஹ். எங்களுக்கு ஆன்சர் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. அதை எடுத்து சொன்னாலே போதும். மாற வேண்டியவர்கள் நிச்சயமாக மாறுவார்கள். மாற்றம் என்பது நிச்சயம். ஒன்னே ஒன்று தான் தேவைப்படுது நான் பிரச்சாரம் செய்வதற்கு. நான் பேசுகிறபடி வாழ்கிறேனா இல்லையா?
ரசூல்லா பொய் சொல்ல மாட்டாங்க, நான் பொய் சொல்லாமல் இருக்கனா இல்லையா? இந்த ஒரு வாய்மை என்பது, இந்த வாயால் பிரச்சாரம் செய்கிறேன், இந்த வாயால் நான் குர்ஆன் ஓதுகிறேன், இந்த வாயால் நான் தஃப்சீர் பேசுகிறேன், இந்த வாயால் நான் ரசூலாவினுடைய செய்திகளை எடுத்துச் சொல்கிறேன், இந்த வாயால் நான் நன்மைகளை விதைக்க ஆசைப்படுகிறேன், இந்த வாயால் நான் தீமைகளை தடுக்க விளைகிறேன் அப்படின்னா இந்த வாயில் ரசூலினுடைய வாய்மை இருக்கிறதா இல்லையா? அவ்வளவுதான் கேள்வி. ஒருவேளை இருந்துருச்சுன்னா மாற்றம் என்பது நிச்சயம். நம்ம எதுக்காக அல்லாட்ட கையேந்தி ஓடுறோமோ அது நிச்சயம் அந்த சமூக மாற்றம் நடக்கும். ஒருவேளை அப்படி இல்லை அப்படின்னா எந்த பிரயோஜனமும் இல்லை. இதை நான் இங்கே இருக்க எல்லா சகோதரிகளுக்கும் என்னோட அனுபவமாக நான் பகிர்ந்துக்கிறேன். நான் கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சராக இருந்தேன். பலவேறு பிள்ளைகளுக்கு தொடர்ந்து பாடங்களை சொல்லிக் கொடுத்தோம். அந்த பிள்ளைகளையெல்லாம் ஒருங்கிணைச்சு பேச்சு பயிற்சி கொடுத்து கலாம் போல் ஆகலாம் அப்படின்னு ஒரு அமைப்பையே ஏற்படுத்தி ஊர் ஊராக போய் அந்த அரசு பள்ளி பிள்ளைகளை அழைத்து கொண்டு போய் பிரச்சாரங்களை செஞ்சோம். நிறைய பிரச்சாரம் பண்ணோம். அப்போதெல்லாம் என்னுடைய வாய் பல பொய்களை பேசியிருக்கின்றன. இதை சமாளிச்சிடலாம், இதை சரி கட்டிடலாம், இப்போதைக்கு இதை அமர்த்தி போடலாம் அப்படின்ட்டு பல பொய்களை இந்த வாய் சொல்லி இருக்கிறது. இதை பகிர்ந்துக்கிறதுல எனக்கு எந்த விதமான வெக்கமோ அசிங்கமோ கூச்சமோ அவமானமோ இல்லை. இதில் எனக்கு எந்த வருத்தமும் வேதனையும் இல்லை. சிஏ போராட்டங்களுக்கு தொடர்ந்து ஊர் ஊராக பயணப்பட்ட போது திருச்சி சிஏக்கு நான் வர்றேன். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. மேடையிலிருந்து பேசிட்டு இறங்கும்போது சில சகோதரிகள்லாம் சொல்றாங்க, யாரோ எவரோ எந்த பகுதியில் வசிக்கிறாங்களோ, அதில் யாராவது இந்த கூட்டத்தில் இருக்கிறாங்களோ எனக்கு தெரியாது. மேடையிலேருந்து பேசிட்டு இறங்கின உடனே அந்த சகோதரிகள் ஒரு 10 பேர் அப்படியே சுற்றி நின்றுட்டாங்க. அப்போ நான் சேலை கட்டி பொட்டு வச்சு அப்படிதான் அந்த பயணங்களில் பேசிகிட்டு இருக்கேன். சிஸ்டர், எங்களோட ஆயுசுலலாம் ஒரு 10 10 வருஷம் உங்களுக்கு தந்துடுறோம், நீங்கள் அதை நல்லபடியாக வச்சுக்கிட்டு தொடர்ந்து இந்த வேலையை நீங்கள் செய்யணும். யார் சொல்ல முடியும்? ஆயுசை எடுத்து தர முடியாதுங்கிறதுனால சொல்கிறாங்களா இல்லையாங்கிறதெல்லாம் தேவையில்லை. இப்படி ஒரு தாட் வருது இல்லை, சொல்லப்பட்டதோட நோக்கம், நீங்கள் நிறைய நாள் நல்லா இருந்து நிறைய சேவைகள் செய்யணும், இவ்வளோ தூரம் நீங்கள் பேசுகிறீங்களே, எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு விஷயந்தான். அப்படிதான் இல்லையா? எனக்கு ஒரு லட்சியம் உண்டு, பெண்கள் எல்லோரும் இங்கே பாதுகாப்பாக இருக்கணும். இந்தியா பாலியல் வன்கொடுமையில் நம்பர் 1, இந்தியா குடும்ப வன்முறையில் நம்பர் 1, இந்தியா எய்ட்ஸில் நம்பர் 1, இந்தியா பாலியல் சீண்டலில் நம்பர் 1, இந்தியா சுயநலத்தில் நம்பர் 1 அப்படின்னு போய்கொண்டிருக்குது. பாலியல் ரீதியான எல்லா வக்கரங்களும் எல்லா விதத்திலும் பெண்களுக்கு எதிராக இந்த ஆணாதிக்க சமூகம் இருக்குது. கணவன் செத்து போயிட்டா அந்த தீயிலேயே மனைவியையும் பிடிச்சு தள்ளி நீ எரிஞ்சு போய் செத்து போயிரு அப்படின்னு சில 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த சமூகம்தான் இந்த சமூகம். அந்த நாட்டில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எல்லாமே அப்படியே மாறி இருக்காது. இஸ்லாம் வந்த உடனே அப்படியே எல்லாமே மாறி இருக்குமா அப்படின்னா மாறி இருக்காது, உள்ள இருக்கும். எத்தனை பெண்கள் இன்னைக்கு எவ்வளவு கவுன்சிலிங்க்கு வர்றாங்க, எவ்வளவு கண்ணீரோடு வர்றாங்க, எவ்வளவு பிரச்சனைன்னு வர்றாங்க. அதில் பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு காரணம் போதைப் பொருட்கள். கஞ்சா அடிக்கிறான், குடி, அடி, உடம்புல தையல் இல்லாத இடமே இல்லை சிஸ்டர் அப்படின்னு வந்து பேசக்கூடிய இஸ்லாமிய பெண்கள். குடிக்கிற ஆட்களும் அடிக்கிற ஆட்களும் பெயர் தாங்கி முஸ்லிம்கள் தான். பொண்டாட்டி அடிக்கிறவன் எப்படிங்க முஸ்லீமா இருக்க முடியும்? பேர் அபுபக்கர்னு வச்சிருக்கிறாங்க, ஆனா பொண்டாட்டி அடிக்கிறாங்க குடிச்சிட்டு வந்து, எப்படி இருக்க முடியும்? வெறும் பெயர் தான். ரசூல்லா கூட இருந்த அவங்களுடைய உயிர் தோழர் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி இருந்தாங்க? ஒவ்வொரு நொடியையும் வாழ்க்கைக்கு தன்னுடைய வாழ்க்கைக்கு இடம் தராம இஸ்லாத்தின் வாழ்க்கைக்கு அர்ப்பணிச்சாங்க. அதனால சித்திக் அப்படிங்கிற பட்டம் பெற்றாங்க. இப்ப நம்மளாம் முஸ்லீம்க்கு அடுத்த ப்ரொமோஷன் நம்ம ரசூல்லா கொடுத்த சரியத்தெல்லாம் ஃபாலோ பண்ணி அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கோம், மனிதர்கள் மீது நம்பிக்கை கொள்ளலை, அல்லாஹ்வின் மீது தான் நம்பிக்கை கொண்டிருக்கோம்னா முஹ்மீன் அப்படிங்கிற ப்ரொமோஷன், நம்பிக்கையாளர்கள். அடுத்து சாலிஹீன் அப்படிங்கிற ப்ரொமோஷன். எல்லாரும் அத்தியாய திருப்புல சொல்லுவோமே, அதில் சாலிஹீன் அப்படின்னு வரும். எல்லா விதத்திலையும் ரசூல்லாவை ஃபாலோ பண்ணி வாழ்றவங்க.
சாலிஹீன், நன்மையை விதைத்து தீமையை தடுக்கக்கூடியவங்க. அடுத்த ப்ரமோஷன் சாலிஹீன். அடுத்த ப்ரமோஷன், என்னோட உயிரையும் நான் என் அல்லாவுக்காகவும் ரசூலுக்காகவும் அர்ப்பணிக்க தயாராக இருக்கிறேன், என் உயிரை தருகிறேன். சுகதாக்கள், உயிரையே தந்தவர்கள். அதுக்கு அடுத்து உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடியது சித்தீக், சித்திகா, அபுபக்கர் சித்திக், ஆயிஷா சித்திகா. அவங்களோட வாழ்நாளில் கொஞ்சம் நல்ல ஆயுசில் வாழ்வாங்க, 60 வயசுக்கு மேலே வரைக்கும் இருந்து ஒவ்வொரு நொடியும் அல்லாவுக்காக ரசுல்லாவுக்காக ஒவ்வொன்றிலையும் பார்த்து பார்த்து அவ்வளவு பேணுதலாக அர்ப்பணித்து வாழ்றது வாழ்க்கை. எனக்குண்டு எதுவும் வேண்டாம், எல்லாவற்றையும் பிறருக்காக ரசூலின் உம்மத்துக்களுக்காகன்னு வாழ்றது. அப்படி வாழுகிற போது அந்த அர்ப்பணிப்பு நிறைந்த முழு வாழ்க்கை பெருகக்கூடியவங்களுக்கு சித்தீக் அப்படிங்கிற ப்ரமோஷன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்? முஸ்லீமாக இருக்கோமா, முஹ்மீனா இருக்கோமா, சாலிஹீன்கிற இடத்துல இருக்கோமா, சுகதாக்கள்ங்கிற இடத்துல இருக்கோமா, சித்திக் சித்திகாங்கிற இடத்துல இருக்கோமா? நம்மளே ஒரு அகத்தாய்வு செஞ்சுக்கிறலாம். ஃபர்தா போட்டு ஹிஜாப் போட்டு முஸ்லீமாக பேர் வச்சுக்கொண்டு ஃபாத்திமான்னு வச்சுருக்கிறேன், நான் வந்து முஹ்மீன் ஆயிட முடியுமா? இந்த இருமல் நிற்கணும். இப்போ நான் போடுற இந்த விக்ஸ் மாத்திரை மேலே நம்பிக்கை வச்சுருந்தேன்னா நான் முஹ்மீனாக முடியாது. நான் குடிக்கிற இந்த தண்ணி மேலே நம்பிக்கை வச்சு கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்குவோம், இருமல் சரியாயிரும் அப்படின்னு நினச்சேன்னா நான் முஹ்மீனாக முடியாது. யா அல்லாஹ், உன்னுடைய திருப்பெயரால் நான் இந்த விக்ஸ் மாத்திரையை போடுறேன், எதையாவது சரிப்படுத்தி விடு. நம்பிக்கையை அல்லாஹ்வினிடத்தில் வச்சாதான் நம்பிக்கையாளர்கள். நம்ம நம்பிக்கையை கணவர் மீதும் மாமியார் மீதும் பெற்ற பிள்ளைகள் மீதும் இந்த சமூகத்தின் மீதும் சொந்த பந்தங்கள் மீதும் வச்சுட்டு அல்லாஹ்வின் மீது வச்ச நம்பிக்கையை பல இடங்கள்ல கோட்டை விட்டுறோம். நான் படிக்கட்டில் இறங்கி வரும்போது நாரே தக்பீர் அல்லாஹ் அக்பர் அப்படின்ட்டு அன்னை கதீஜாவோட நினைவுகளோடு தான் நான் மேடைக்கே வந்தேன். ஒரு பெரும் திரளான கூட்டம், ஒரு அழகான கூடம், சஹாபிய பெண்மணிகளை நினைவு கொள்ளத்தக்க ரொம்ப ஒரு அழகான அரங்கம். மாஷா அல்லாஹ், அல்லாஹ் எப்படி அமைச்சு தந்திருக்கான் பாருங்க. திடீர்னு ஒரு நிகழ்வு. இந்த கூட்டத்தில் நம்ம எல்லாம் அல்லாவுக்காக தான் ஒன்று கூடியிருக்கிறோம், வேற யாரும் எதற்காகவும் யாரும் ஒன்று கூடலை. ரசூல்லாவுக்காக ஒன்று கூடியிருக்கோம், வேற எதுக்காகவும் யாரும் ஒன்று கூடலை. இந்த கூட்டத்தில் நான் என் தாய் வீட்டிலிருந்து நான் எதையும் வாங்கி கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய சுச்சுவேஷன் நிக்காவின் பொருட்டு இல்லை. நாம் என்ன முஸ்லீம்கள்?
நம்ம யாருக்காக யாரை விட்டு கொடுத்துருக்கோம்? இந்த சமூகத்தினுடைய செயல்பாடுகளுக்காக அல்லாஹ்வை விட்டு கொடுத்துருக்கோம். இந்த குடும்பத்தினுடைய கல்ச்சருக்காக ரசுல்லாவை விட்டு கொடுத்துட்டோம். 3 வருஷம் போய் ஹிரா குகையில இருந்தாங்களே, இப்போ நீங்க கீழே இருந்து என்னை ஹிரா குகையில ஏத்துன மாதிரி தான் இங்கே மேலே ஏற்றி விட்டுருக்கீங்க. சரி இந்தா வந்துருச்சா, இல்லை அடுத்த மாடி. சரி இந்தா வந்துருச்சா, இல்லை இன்னொரு மாடி இருக்கு. இப்போ நான் நின்று தான் பேசியிருக்கணும். ஆனால் தொடர் பயணங்கள், பயணம் ஆரம்பிக்கும் போதே எனக்கு உடல்நல பிரச்சனைகள், காலெல்லாம் வீங்கி முழுமையாக. ஆனாலும் இல்லை, இந்த பயணம் தொடங்குவதற்கான மிக முக்கியமான காரணம் உண்டுன்னு பயணத்தை தொடங்கி 26 நாள் ஆயிடுச்சு. அல்லாஹ் லேசாக்கி தந்துட்டுருக்கான், அல்ஹம்துலில்லாஹ். ஒரு ஹிரா குகையில் ஏற்றி விட்ட மாதிரி தான் செங்குத்து படிகளில் ஏறி இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ரசூல்லா எதுக்கு 3 வருஷம் ஹிரா குகைக்கு போனாங்க? ஏன் தனியாக இருந்தாங்க? யாராவது ஒரு 30 நாள் போய் ஏதாவது ஒரு குகையில் மேலே போய் தனியாக இருந்துட்டு வாரீங்களா? வர முடியுமா? மனைவி இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க, நல்ல செல்வம் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ குரான் இறக்கப்படலை, ரசூல்லா சிறந்த வணிகராக வியாபாரியாக இருக்கிறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் சிறப்பாக இருக்கும்போது அவர் எதுக்கு அழுது அழுது ஹிரா குகைக்கு போனார்? எதுக்கு போனாரு? கண்ணு முன்னாடி உயிரோடு பெண் பிள்ளைகளை பாலைவன மணலை தோண்டி புதைக்கிறார்கள், ஒன்றும் சொல்ல முடியல. ஐயாமுல் ஜாகிலியான்னு சொல்லக்கூடிய அறியாமை சமூகம் தடுக்க முடியல, எதுவும் செய்ய முடியலையே, நான் என்ன செய்வேன், இதை என்னால் செரிக்கவும் முடியலையே அப்படின்னு நான் எங்கேயாவது போறேன்ற ஒரு முடிவில் தான் ஏற்கனவே அதுக்கு முன்னாடி சில பெரியவங்களோட அவங்க ஹிரா குகைக்கு போய் இருந்து கொஞ்ச நேரம் தனிமை தவம் இருந்துட்டு வர்றது வழக்கம். அந்த பழக்கத்தின் அடிப்படையில் கிளம்பி போயிட்டாங்க. அழுது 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 அல்லாட்ட கேட்டாங்க, என்ன செய்யறது, என்ன செய்யறது, எப்படி மாத்துறது, இந்த அறியாமை சமூகத்தை என்னென்று திருத்துறது அப்படின்னு அவ்வளவு பெயினோட அவ்வளவு அழுது 3 வருஷம்னு சொல்றாங்க. எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். சாப்பாட்டுக்கு என்ன செஞ்சிருப்பாங்க, தூக்கத்துக்கு என்ன செஞ்சிருப்பாங்க, தண்ணிக்கு என்ன செஞ்சிருப்பாங்க, மற்ற மற்ற அன்றாட பொழுதுகளுடைய வேலைகளுக்கும் தேவைகளுக்கும் என்ன செஞ்சிருப்பாங்க. இதை எப்படி அன்னை கதீஜா தாங்கி கொண்டார்கள் அப்படிங்கிறது அது அதை விட பெரிய தியாகம். அதனால தான் அந்த பெண்மணிக்கு நான் இங்கே வர்றேன், எல்லாரும் சலாம் சொன்னோம், மாற்றி மாற்றி சலாம் சொல்லிக்கிட்டோம், அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. யாரென்று தெரியாதவர்களிடமிருந்து வரக்கூடிய சலாம், அதுக்கு விலை மதிப்பே கிடையாது.
அன்னை கதீஜா அவர்களுக்கு அல்லாட்டிருந்து சலாம் வருது. அவங்க எப்பேற்பட்ட சீதேவியா இருந்திருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. இந்த சுச்சுவேஷன்ல 3 ஆண்டுகள் கழிச்சு வர்றாங்க, ஓதுவீராக அப்படின்ட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. குர்ஆன் இறக்கப்படுகிறது. அந்த குர்ஆனை இன்னைக்கு நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். இதை பிடித்து கொண்டு எப்படியாவது இந்த இம்மையை கடந்துடலாம், சொர்க்கத்துக்கு போயிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதுக்கு பிறகு 23 வருஷத்துல அந்த அறியாமை சமூகம் மாற்றப்பட்டது. உயிரோடு பிள்ளைகளை புதைக்கிறது தடை செய்யப்பட்டது. ரசூல்லா தடுத்தாங்க. ஏங்க உயிரோட புதைச்சாங்க? செலவுன்னு நினைச்ச கான்செப்ட். பொம்பளை பிள்ளைய செலவு பண்ணியெல்லாம் வளர்த்து ஆளாக்கி நகை போட்டு ஒரே செலவு, முடியல. அப்பதான் ரசூல்லா சொன்னாங்க, நீங்கள் செலவுன்னு நினைக்காதீங்க, நீங்கள் பொண்ணுக்கு எந்த நகையும் போட தேவையில்லை, கட்டி கொடுக்கறதுக்கு எதையும் நீங்கள் தர தேவையில்லை. பிள்ளைகளை பெற்று வளர்த்து பொம்பளை பிள்ளைகளை நல்லபடியாக ஒழுக்கத்தோடு நீங்கள் ஆளாக்குனா போதும். நீங்கள் வேற எதுவும் அந்த பிள்ளைக்காக நகை சேர்க்க வேண்டாம், பணம் சேர்க்க வேண்டாம். அந்த பொண்ணை கல்யாணம்ன்றதுக்கு வர்றாங்கல்ல, அவங்க தான் அவங்களுக்கு நகையோ பணமோ அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்து கட்டுவாங்க. நீங்கள் வந்து எதையும் கொடுக்க தேவையில்லை அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க. இன்றைக்கும் ஸ்கேன் பார்க்க போனோம் அப்படின்னா ஸ்கேன் சென்டரில் என்ன ஒரு போர்டு தொங்குது? கருவில் இருப்பது ஆனா பெண்ணா என்று கேட்டால், சொன்னாலும் கேட்டாலும் தண்டனைக்குரிய குற்றம் இருக்கா இல்லையா? எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் இருக்கா இல்லையா? இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கே ஸ்கேன் சென்டர் போனாலும் இந்த போர்டு உண்டு. ஏன் இன்றைக்கும் அந்த போர்டு இருக்குது? 2024 இந்திய தேசத்தில் ஏன் இன்னைக்கும் இந்த போர்டு இருக்குது? ஏன் ஆனா பொண்ணான்னு சொன்னால் என்னவா என்னவா என்னம்மா? கருவை கலைச்சிருவாங்க. பொம்பளை பிள்ளையா இருந்தால் கருவை கலைச்சிருவாங்க. ஏன் பொம்பளை பிள்ளையா இருந்தால் கருவை கலைக்கிறாங்க? செலவு, நகை போட்டு கட்டி கொடுக்கணும். நல்லா கவனிங்க, 1400 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியாச்சு. பல பல பேர் உயிரை கொடுத்து உருவாக்கப்பட்ட ஷரியத் மஹர் என்கிற ஷரியத். மாப்பிள்ளை தான் கொடுக்கணும், பொண்ணு வீட்டில இருந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு. இங்கே யாருமே கை தூக்கல. இங்கேன்னு இல்லை, ஊர் ஊரா தெரு தெருவா நான் போய் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். மகரை காப்பாத்திட்டோமா? மகர்படி தான் கல்யாணம் நடந்துச்சா? நேற்றுக்கு நிகழ்ச்சி கோஆர்டினேட் பண்ண, முந்தா நேற்று நிகழ்ச்சி கோஆர்டினேட் பண்ணவங்கள்ட்ட நான் கேட்குறேன், என்னம்மா எவ்வளோ பவுன் போட்டாங்க? 60 பவுன் போட்டாங்க. அப்படியா? மகர் எவ்வளோ கொடுத்தாங்க? 1001 ரூபா கொடுத்தாங்க. ஒரு வயசான பாட்டி, அவங்கள்ட்ட கேட்குறேன், உங்கள் கல்யாணத்துக்கு எவ்வளோ போட்டாங்க உங்கள் வீட்டில் இருந்து? 5 பவுன் போட்டாங்க. அப்படியா? மகர் 1001 ரூபா. பாட்டி காலத்திலேயே அந்த ஊரில். அப்புறம் இப்போ கல்யாணம் ஆன ஒரு பிள்ளைகிட்ட கேட்குறேன், என்னம்மா எவ்வளோ? 70 பவுன் போட்டாங்க. அப்படியா? மகர் எவ்வளவு? 1001 ரூபா. அந்த ஊரில் ஃபிக்ஸ் பண்ணிட்டான், மகர்னா 1001 ரூபா.
வேற ஒன்றும் இல்லை. அதையாவது நீங்கள் கேட்டீங்களா 1001 ரூபாயன்னு நான் பிள்ளைகள்கிட்ட கேட்குறேன். எங்களுக்கு என்ன தெரியும், நாங்கள் என்னத்தை பேசணும், நாங்கள் என்னத்தை கேட்டோம், எங்கள்கிட்ட யார் கேட்டா முதல்ல? அப்படியா? இதான் மகரா? இதான் மகர் எனும் சட்டமா? ரசூல்லாவை நம்ம எப்படி நேசிக்கணும்னா, ரசூல்லாவே நமக்கு சொல்லித்தர்றாங்க, நீங்கள் எப்படி என்னை நேசிக்கணும் தெரியுமா அப்படின்னு கூப்பிட்டு சொல்லித்தர்றாங்க. எப்படின்னா, உங்களோட அம்மாவை விட, உங்களோட அப்பாவை விட, உங்களோட கணவனை விட, உங்களோட பிள்ளைகளை விட, நீங்களோட யாரை நேசிக்கிறீங்களோ அந்த நண்பர்களை விட, சொந்த பந்தங்களை விட, எல்லாரையும் விட கடைசியாக மிச்சம் இருக்கிறது உயிர். காற்று இல்லாமல் தண்ணி இல்லாமல் கூட உயிர் கோமால ஓடிக்கிட்டு இருக்கு. கடைசியாக அந்த உடம்புல மிச்சம் இருக்கிறது உயிர். அந்த உயிரை விட அதிகமாக நீங்கள் என்ன நேசிச்சாதான் ஈமானில் முழுமை அடைய முடியும். ரசூல்லாவுக்கு நம்மெல்லாம் சேர்ந்து கியாமத் நாள் வரைக்கும் அவரோட உம்மத்துக்கெல்லாம் உயிரை விட அதிகமாக அவரை நேசிக்கிறதுனால அவருக்கு என்னங்க கிடைக்க போகுது? நாம் நம் கணவரை வந்து உயிருக்கு நிகராக நேசிக்கிறோம் அப்படின்னா, அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறோம் அப்படின்னா, கணவருக்கு 3 வேளை சோறு கிடைக்கும், நல்ல பராமரிப்பு கிடைக்கும், மனைவியுடைய நேசமும் பாசமும் நிறைய கிடைக்கும், மனைவியோட மன்னிப்பு கிடைக்கும். மனைவி மன்னிக்க தேவையில்லாத கணவன்மார்கள் இன்றைக்கு அதிசய மனிதர்களாக பார்க்கப்படுகிறார்கள். அப்படி ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு ஆயிடுச்சு. மனைவி மன்னிக்க தேவையில்லாத அளவுக்கு நிறைந்த சாலிகான கணவராக இருக்கிறாரு அப்படின்னு தேட வேண்டியதாக இருக்கு இன்னைக்கு சொசைட்டியில். அல்லாஹ் பாதுகாக்கட்டும். கணவரை நேசிச்சா கணவருக்கு இதெல்லாம் நன்மை. நம்ம ரசூல்லாவை உயிருக்கும் மேலாக நேசிக்கிறதுனால ரசூல்லாவுக்கு என்ன கிடைக்க போகுது? அவர் ஏற்கனவே எல்லாவற்றையுமே அல்லாஹ் தந்தாச்சு. ரசூல்லாவுக்கு எல்லா உயர்ந்த இடத்தையும் தந்தாச்சு, எல்லா சிறப்பையும் தந்தாச்சு. என்னென்ன ரசூல்லாவுக்கு தேவைப்பட போகுது? அப்படி எதுவும் இல்லை. நாம நம்ம உயிருக்கும் மேலாக ரசூல்லாவை நேசிச்சா நம்ம ரசூல்லாவோட சட்டத்தை நம்ம கரெக்டாக பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுவோம். நம்ம சரியத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னா நம்முடைய சமூகம் ஒழுக்கமாக இருக்கும். ஒரு ஒழுக்கம் நிறைந்த சமூகத்தில் ரசூல்லாவுடைய சரியத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது எல்லா மக்களும் நிம்மதியாக இருப்பாங்க. நம்ம ரசூல்லாவை உயிரினும் மேலாக நேசிக்கும் போது நம்முடைய உள்ளம் தூய்மைப்பட்டு, உள்ளம் விசாலப்பட்டு, ஏழைகளுக்கு நிறைய தான தர்மங்கள் செஞ்சு எதையெல்லாம் சொல்லி கொடுத்தாங்களோ அதையெல்லாம் ஃபாலோ பண்ணி வாழ்வோம். அப்படி வாழும்போது மறுமையில ரசூல்லாவை பார்க்கும்போது நம்மளை புன்னகையோடு வரவேற்கக்கூடியவங்கள அவங்க இருப்பாங்க.
நம்மளும் ரொம்ப சந்தோஷமா நீங்கள் சொன்னபடி நான் வாழ்ந்தேன் பார்த்தீங்களா, உங்களை நான் கண்ணில் பார்க்கல, உங்கள் கண் எப்படி இருக்கும்னு தெரியாது, நீங்கள் எப்படி புன்னகை செய்வீங்கன்னு தெரியாது, நீங்கள் எப்படி பாடம் சொல்லி தந்திருப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியாது, உங்களை பற்றி எதுவுமே நாங்கள் கண்ணால் பார்க்கவில்லை, வெறும் பேப்பரில் தான் படித்தோம். ஆனால் நீங்கள் சொன்னதை நம்பி, நீங்கள் தான் சொன்னீங்கன்னு நம்பி நாங்கள் வாழ்ந்து காமிச்சோங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லும்போது அந்த கௌசர்லேருந்து தண்ணி எடுத்து நம்மக்கிட்ட கொடுப்பாங்களே, அதோடு நம்முடைய எல்லாம் நீங்கி நம்ம சொர்க்கத்துக்கு போய் நிரந்தரமான நன்மை அடையக்கூடியவர்களாக இருப்போமே. அந்த ஒரு காட்சி, அந்த ஒரு தருணம், அது சத்தியமாக உண்டு என்று நம்பக்கூடியவர்கள் தான் முஸ்லிம்கள். இதெல்லாம் நடக்கணும்னா நம்முடைய உள்ளம் தூய்மைப்படுத்தப்பட்டு விசாலப்படுத்தப்படணும். உள்ளம் தூய்மைப்படுத்தப்பட்டு விசாலப்படுத்தப்படணும்னா நம்ம ஷரியத்தை ஃபாலோ பண்ணணும். ஷரியத்தை ஃபாலோ பண்ணணும்னா நாம் உயிரினும் மேலாக ரசுல்லாவை நேசிக்கணும். உயிரினும் மேலாக ரசுல்லாவை நேசிச்சாதான் நம்முடைய ஈமானில் பூர்த்தி அடைய முடியும். ஆனால் நாம் உயிரினும் மேலாக பல இடங்களில் ரசுல்லாவை நேசிப்பது இல்லை. மகரை விட்டு கொடுத்துட்டோம் பார்த்தீங்களா? அப்படி நம்ம உயிரினும் மேலாக நேசிச்சிருந்தா கல்யாண பொண்ணு சொல்லுவா, ஒரு குண்டுமணி தங்கத்தை, ஒரு டம்ளர், ஒரு ஸ்பூனை கூட அம்மா வீட்டிலேருந்து நான் கொண்டு போக மாட்டேன். பிச்சைக்காரி மாதிரி மெஹந்தி ஃபங்க்ஷன் சொல்லி கையை நீட்டிக்கிட்டு இப்படியே 2 நாள் உலாத்த மாட்டேன். ஏன்னா ஒரு டம்ளர் பால், ஒரு பேரிச்சம்பழம் மாப்பிள்ளைக்கும் எனக்கும், அவ்வளோதான், அதோட முடிங்க. 5 லட்சத்துக்கெல்லாம் மட்டன் பிரியாணியெல்லாம் ஐஸ்கிரீம் பீடாவோடு போட முடியாது, போடக்கூடாதுன்னு கல்யாண பொண்ணு சொல்லுவா. கல்யாண பொண்ணோட அம்மா இருக்காள்ல, அவ சொல்லுவா, இந்தாம்மா உன்னை படிக்க வச்சு ஆளாக்கி ஒழுக்கத்தோட நல்ல பிள்ளையாதான் வளர்க்க சொல்லி எங்க ரசூல் சொல்லி கொடுத்துருக்காரு. நீ ஏதாவது அம்மா 50 பவுன் போடுவா 60 பவுன் போடுவான்னு அப்படியே கனவுல பிராக் பார்க்காத. அம்மா குண்டுமணி தங்கத்தை கூட தர மாட்டா, தர முடியாது, தரக்கூடாதுன்னு எங்க ரசூல் சொல்லியிருக்காரு. நான் ஏதோ திருமணத்தின் பொருட்டு உனக்கு தரமாட்டேன் அப்படின்னு அம்மா சொல்லுவா. மாமியார்ன்ற ஒரு கேரக்டர் இருப்பாங்கல்ல, அவங்க ஒரு சிறந்த சாலிகான பெண்மணி. அவங்க வந்து சொல்லுவாங்க, உங்கள் அம்மா வீட்டிலேருந்து ஒரு ஸ்பூன், ஒரு குண்டுமணி தங்கம் கூட இங்கே வரக்கூடாது, நீ எடுத்துட்டு வரக்கூடாது, தடை விதிக்கப்பட்டிருக்கு, நான் தான் உனக்கு போடுவேன்னு மாமியார் உனக்கு என்ன வேணும் சொல்லுன்னு கேட்டு உனக்கு என்னென்ன வேணும்னு லிஸ்ட்டு வாங்கி மாமியார் கொடுப்பாங்க. யார்கிட்ட வாங்கி? மாப்பிள்ளைகிட்ட வாங்கி. That means மாப்பிள்ளை போடுறது. இப்படி 3 பெண்மணிகள் தேவைப்படுகிறார்கள். இப்படி இருந்தா மகர் சிறப்பாக பாதுகாக்கப்படும். மகர் சிறப்பாக பாதுகாக்கப்பட்டா வரதட்சணை இருக்காது. வரதட்சணை இல்லைன்னா 40 வயசு வரைக்கும் கல்யாணமாகாமல் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பெண்மணிகள் இந்தியாவில் இருக்க மாட்டார்கள்.
ஒரு பெண்மணி டேம் பக்கத்தில் நின்று அவங்க அப்பாவுக்கு ஒரு வீடியோ போட்டுட்டு டேமில் குதிச்சு விழுந்து செத்து போயிட்டாங்க வரதட்சணை பிரச்சனைனால. அந்த பெண்மணியினுடைய பெயர் ஆயிஷா. அல்லாஹ் நம்மளை கேள்வி கேட்க மாட்டானா? சரியத்தை உடைச்சு, மகருங்கிற சரியத்தை உடைச்சு எல்லாம் அப்படி கல்யாணம் பண்ணியிருக்கீங்களே, இருக்கப்பட்டவங்கெல்லாம் போட்டதுனால தானே இல்லாதப்பட்டவனுக்கு வந்து தலைமையில சட்டமாக ஏறி நிற்கிது. நாங்கள் போட்டால் தான் கல்யாணம் கேட்குறான், மட்டன் பிரியாணி 5 லட்சத்துக்கு போட்டால் தான் மாப்பிள்ளை கொடுப்பேன்னு சொல்கிறான். இந்த கேவலங்கள் அசிங்கங்கள்லாம் நீங்கள் செஞ்சதுனால தானே. சோசியல் ஸ்டேட்டஸ், குடும்ப கௌரவம், அவங்க என்ன சொல்லுவாங்க இவங்க என்ன சொல்லுவாங்க, இதை பற்றி போய் பேசும்போது நிறைய இடத்துல மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, மாப்பிள்ளை கிடைக்காதுங்க, நகை போட மாட்டோம்னு சொல்லிட்டா மாப்பிள்ளை கிடைக்காதுங்க. அப்போ அல்லாஹ் கேட்பான், மஹ்ஷர்ல வச்சு கேட்பான், நீ மாப்பிள்ளை வீட்டுக்காரனை தான் நம்பின, என்ன நம்பல இல்ல, என்னோட அர்ஷோட வெளிச்சத்தை நீ நம்பல இல்ல, நான் உனக்கு மாப்பிள்ளை கொண்டு வந்து கொடுப்பேன்னு நீ நம்பல, அல்லாவுக்காக நான் மகரை பேணுவேன்னு நீ நினைச்சிருந்தேன்னா நான் உனக்கு தலை சிறந்த மாப்பிள்ளையே கொடுத்துருப்பேன். நீ என்ன செஞ்ச? நகை போட்டா தான் மாப்பிள்ளை கிடைக்கும் நம்பி மகரை உடைச்சிங்க, பிறகு இந்த மாதிரி மாப்பிள்ளை தான் கிடைக்கும். அப்ப நீ அவனை தானே நம்புன, மாப்பிள்ளை வீட்டுக்காரனே போய் கேட்டு வா, உனக்கு என்ன மீசான் முடிவு அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்க. நான் எதுவும் சொல்ல முடியாதுன்னு அல்லாஹ் சொன்னா என்ன செய்யறது? ஒரு வாழ்க்கையினுடைய தொடக்கம், அழகான தொடக்கம் மகர். ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து அப்பதான் வாழ்க்கை தொடங்குது. இனி பிள்ளைகள் பிறக்கணும், அவங்கள வளர்க்கணும், அவங்கள சாலிகா வளர்க்கணும், அவங்கள ஒரு சமூகமாக மாற்றணும், பிறகு நம்ம கபருக்கு போகணும். அந்த வாழ்க்கையினுடைய தொடக்கம் நிக்காஹ் அப்படிங்கிற அருமையான விஷயம். அந்த தொடக்கமே ரசூலாவினுடைய சரியத்தை ஒட்டச்சு தொடங்குதுன்னா அந்த வாழ்க்கை விளங்குமா?